திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் செய்யார் அடுத்த பெருங்கட்டூர் ஊர்புற நூலகத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு சிறப்பிடம் பெற்ற அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பெருங்கட்டூர் அளவில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஒன்றிய குழு உறுப்பினர் சத்யா பக்தன் தலைமை வகித்தார். முதுகலை ஆசிரியர் மு. சந்தானம், பட்டதாரி ஆசிரியர் ம. நடராஜன், உடற்கல்வி ஆசிரியர் ரா. தீபாவினோதினி, தமிழ்ச்செல்வி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பன்னிரண்டாம் வகுப்பில் முதலிடம் பிடித்த யுவஸ்ரீ, டோமேசன் ஆகியோருக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசும் இரண்டாம் இடம் பிடித்த வித்திய பிரியா, யுவராஜன் ஆகியோருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசு மூன்றாம் இடம் பிடித்த மோகனப்பிரியா, உதய கதிரவன் ஆகியோருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசு பத்தாம் வகுப்பில் முதலிடம் பிடித்த புனிதவதி, தமிழ்ச்செல்வன் ஆகியோருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசும் இரண்டாம் இடம் பிடித்த ஹேமலதா, விஷ்ணு ஆகியோருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசும் மூன்றாம் இடம் பிடித்த யுவஸ்ரீ, ரகுநாத் ஆகியோருக்கு தலா ஆயிரம் ரூபாய் மற்றும் புத்தக பரிசுகளை பெருங்கட்டூர் கிராம நிர்வாக அலுவலர் தா. பழனி அவர்கள் சிறப்பிடம் பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளை வாழ்த்தி தன்னுடைய சொந்த செலவில் ரொக்க பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பெற்றோர்கள், வாசகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பட்டதாரி ஆசிரியர் ம. நடராஜன் ஆயிரம் ரூபாய் செலுத்தி நூலக புரவலராக இணைந்தார். நிகழ்வின் இறுதியாக பொறுப்பு நூலகர் ஜ. தமீம் நன்றி கூறினார்.